முருகாசரணம். சுவாமி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளே துணை. பொங்கித்தாய் அருள். குருநாதர் பாலானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். இன்றைக்கி அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பில் இந்த காணொலி அமைய இருக்குது. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கூப்பிட்டு உங்கள் பிரச்சனைகளை சொல்கிறீங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, உறவுமுறை சிக்கல், கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளுக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருக்குது, பெரியவங்களுக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருக்குது, சரியான வேலை இல்லை, அரசு வேலைகளுக்கு நிறைய பேர் படிக்கிறீங்க, நிறைய பிரச்சனைகளை இது இல்லாமல் உங்களுடைய திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு தள்ளி போகுது. அப்புறம் வந்து சில பேருக்கு திருமணமே ஆகலை, திருமணமான குழந்தையின்மை இல்லை, நிறைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறீங்க. நான் இருந்தாலும் முருகப்பெருமான்ட்ட இது சம்மந்த இதெல்லாம் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆனால் அது உங்களுக்கு உடனே கை கொடுணும் அப்படின்னா நம்ம ஒரு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் போன மூல நட்சத்திரத்துக்கு ஆசிரமம் வள்ளிமலை சாமிகள் ஆசிரமத்துக்கு போயிருந்தப்ப சாமிகள்கிட்ட போய், சுவாமி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, இதுக்கு நான் எப்படி தீர்வு கொடுக்கறது அப்படின்னு மனசார கேட்கும் போது எனக்கு ஒரு சில வழிமுறைகள் சாமிகள் மானசீகமாக சில ஞானம்னே வச்சுங்களேன் அப்படி கொடுத்தாங்க. சரி, அதை உங்கள்கிட்ட சொல்லி அதை எப்படி முன்னெடுப்போம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பிரச்சனை சொல்கிறீங்க, நான் வேல்மாறல் படிங்க, திருப்புகழ் படிங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அதை படிக்கிறீங்களா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் அதை படிக்கவே மாட்றாங்க. படிக்காமல் திருப்பி எனக்கு ஒரு வாரம் கழித்து ஒரு 10 நாள் கழித்து திருப்பி வந்து கூப்பிட்டு, ஆனால் எனக்கு அது இன்னும் போகல, இந்த பிரச்சனை சரியாகலை, ஏதாவது பண்ணுங்க அப்படின்றீங்க. படிக்காமல் எதுவுமே நடக்காது. முதல்ல புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு எந்த நல்லதும் எந்த கெட்டதும் உங்களுடைய மனதில் தான் இந்த தான் தொடங்கும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி சொல்கிறதுனா, ஒரு தங்கை தூத்துக்குடியிலேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு காவல்துறை வேலைக்கு அவங்கள தயார்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் நான் அந்த காவல்துறைக்கு படிக்கணும், ஆனால் என்னால் அந்த எக்ஸாமை படிக்கிறதுக்கு மைண்டே செட் ஆகலை, நானும் என்னென்னமோ பண்ணுறேன், எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, குடும்ப சூழ்நிலை, நான் அந்த வேலைக்கு போனால் தான் என்னோடய எதிர்காலம் நல்லா இருக்கும், ஆனால் என்னால் படிக்க முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தீர்வுனா, நீங்கள் வேல்மாறல் படிமா, காலையில் எழுந்திரிச்சு படிமா, அது வந்து படிச்சுட்டு உன்னுடைய எக்ஸாம் தேர்வுக்கானதை படிமா அப்படின்னு சொன்னாலும் ஆனால் படிக்கவே முடியலங்கிறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் நம்ம ஒரு சாமிகள்கிட்ட நான் இதை பற்றி மானசீகமாக கேட்கும்போது, இப்படி ஒரு பிரச்சனையில் இருக்காங்க மக்கள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகிரகம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் எனக்கு ஒரு வழி வகுத்து கொடுத்தாங்க. என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு லைவாக எல்லாம் சேர்ந்து படிக்கலாம், ஒரு யூடியூப்பில் லைவாக படிக்கும்போது சரியாக வந்து 4:45க்கு இன்றைக்கி நாங்கள் அதுக்கான முதல் கண்ணோட்டம் பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக தான் இருந்தது. அதனால் நீங்கள் உங்கள் பிரச்சனையை எனக்கு வந்து ஒரு 4:45க்கு பிரம்ம முகூர்த்தத்தில் அது ஆரம்பிக்கிறோம். இரவு வந்து 7:30 7:30 மணிக்கு இந்திய நேரப்படி வெளிநாடுகள்னால் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்துங்க. இப்படி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கிறதுக்கு சிறிது நேரங்களுக்கு முன்னாடியாக உங்கள் பிரச்சனையை நீங்கள் எங்கள்கிட்ட அதில் நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா, இல்லை எனக்கு வாட்ஸ்அப்பில் முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, நான் அதை வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக பண்ணலாம். பண்ணும்போது அது உடனடியாக உங்களுக்கு ஒரு முழு பலனை கொடுக்கும். இப்போ டெய்லி இது நடக்கும். இது வந்து 48 நாள்னா ஒரு மண்டலம் ஒரு மண்டலம்னு தவறாக கற்பிக்கப்படுது. வேல்மாறல் திருப்புகழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாழ்நாள் முழுக்க படிக்கணும். ஏன்னா வந்து ஒரு சாமிகள் வந்து ஒரு 400 பாடல்கள் அமைந்த ஒரு தொகுப்பு அமைச்சு கொடுத்தாங்க. திருப்புகழ் பாராயண தவநெறி திருமுறைன்னு இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை இதில் 400 திருப்புகழ் பாடல், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, மயிலார் பாட்டை படிக்கணும் அப்படிங்கிற தொகுப்பையும் இதில் சாமி கொடுத்துருக்காங்க. எந்த ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் என்னென்ன பாட்டை நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற தொகுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த பக்கத்தில் சாமிகளால் கொடுக்கப்பட்டிருக்கு. அவசியம் இந்த புக்கு வாங்கி எல்லாரும் பயன்படும். இந்த புத்தகம் பண்ண மகிமை வந்து சொல்ல முடியாத வித, என்னால் வார்த்தையாலே வர்ணிக்க முடியாது, அவ்வளோ அற்புதங்களை பண்ணுச்சு. இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கிங்க. அதனால் இந்த புத்தகத்தை வச்சு நம்ம வந்து கூட்டு பிரார்த்தனை, ஏன்னா இந்த புத்தகத்தோட எண்ணம் வந்து இந்த பக்கங்களை வச்சு தான் நம்ம பாடல்களை பாட போகிறோம். இப்படி நம்ம பண்ணணும்னா நம்மளோட பிரச்சனைகள் உடனடியாக தீர்வு காணப்படும். கூட்டு பிரார்த்தனைக்குன்னு தனி சக்தி இருக்குது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நீங்கள் இப்படி வந்து இதை அந்த பிரச்சனையை உங்களோட பிரச்சனையில் குருமார்கள் வள்ளிமலை சாமிகள், வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளோட அனுகிரகத்தில், இப்போ என்னோட குருநாதர் பாலானந்த சுவாமிகளோட அனுகிரகத்தில் இது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கைகூடும். ஏன்னா நீங்கள் பிரச்சனையை என்கிட்ட பேசுகிறதுனால உங்கள் பிரச்சனை வந்து சரியாயிடாது. நீங்கள் முதல்ல வந்து உட்காரணும். ஆனால் உங்களுக்கு உட்கார்றதுக்கு மனம் உடனே தயாராக இல்லை. ஏன்னா உங்கள் பிரச்சனை வந்து முன்னாடி முன்னாடி வந்து நிற்கிது. இப்படி ஒரு கூட்டு பிரார்த்தனையாக பண்ணும்போது எல்லாரும் சேர்ந்து படிக்கும்போது, இப்போ நானும் அதை வந்து சொல்லும் போது நீங்கள் அதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்களோடய கூட பயணிக்கும் போது உங்களால் அது சீக்கிரமாக சித்தியாகும். அதற்காக தான் இந்த வழிமுறை வகுக்கப்பட்டிருக்கு. தினமுமே இது நடக்கும். தினமும் வந்து காலையில் 4:45, 5:50, 5:30 மணி வரைக்கும் ஒரு 45 மினிட்ஸ் இதுக்கான பாராயண தொடர்ச்சி. இரவு வந்து 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் அப்படி நடத்திக்கலாம். நேர காலமை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு இது நடக்கும். என்னோடய சூழ்நிலை என்னைக்காவது ரொம்ப இது மாதிரி ஆசிரமத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலுமே ஒரே இணையதளம் எங்கேயாவது கிடைக்கலனா மட்டும்தான் அது தடைப்படுமே தவிர முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் அது கண்டிப்பாக எல்லா நாட்கள்லையுமே இது நடக்கும். இது ஏன் அப்படி நடக்கும்போது எப்படி வந்து உடனடியாக அது வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம மனம் வந்து தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குதுங்கிறத நான் பல தடவை சொல்லியிருக்கேன். மனதின் மூலமாக தான் நமக்கு நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் நடக்கும். அப்போ ஒரே நேரத்தில் ஒரு நூற்றுக்கணக்கான பாராயணம் சேர்ந்து பண்ணும்போது, நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்து பண்ணும்போது ஒரு ஃப்ரீக்குவன்சி வந்து பிரபஞ்சத்திற்கு ஒரே நேரத்தில் அனுப்பப்படும் போது அது உடனடியாக வேலை செய்யும். அப்படி வேலை செய்யும். கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. அதனால தான் இந்த கூட்டு பிரார்த்தனையை வந்து குருமார்கள் வந்து மிகவும் மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. அதை பண்ணுங்க, எல்லாம் சேர்ந்து ஒரே சங்கல்பமாக வைங்க, அது உடனே நடக்கும். இப்போ சில ஊர்கள் கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை வராததுக்கெல்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க, அது உடனே வரும். இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த கடவுள் வந்து நம்ம நினைக்கிறோம். இப்போ நீங்கள் என்னோடய பிரச்சனையை நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு வந்து எக்ஸாம் படிக்க முடியல, எங்களுக்கு குடும்பத்தில் சிக்கல்கள் இருக்குது. இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு லாங்குவேஜில் சொல்கிறீங்க. இப்போ கடவுளோட லாங்குவேஜில் நம்ம வந்து அவருக்கு கடவுளுக்கு நம்ம சொல்லணும், இந்த இறைசக்திக்கு முருகப்பெருமானுக்கு நம்ம சொல்லணும், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சரி பண்ணணும் அப்படின்னா. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அருணகிரிநாத சுவாமி, வள்ளிமலை சுவாமிகள்லாம் இதை வந்து ஒரு அதிர்வுத்தன்மையில் இந்த பாசுரங்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போ அதை நீங்கள் படிச்சிங்கன்னா தான் அது உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் சொல்கிற பிரச்சனையை அவர் கொண்டு போய் உங்களுக்கு அவர் கேட்டால் திருப்பி சரி பண்ணி கொடுப்பார். அப்போ அது கூட்டு பிரார்த்தனையாக நீங்கள் உட்காந்து உங்களால் தனியாக படிக்க முடியல, அப்போ கூட்டு பிரார்த்தனையாக உட்காந்து நீங்கள் படிக்கும்போது எல்லாரும் சேர்ந்து உங்களோட பிரச்சனைக்கு பிரார்த்தனை பண்ணும்போது அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், எந்த சிக்கலாக இருந்தாலும் சரி பண்ணும். அதற்கு அதை உணர்ந்து தான் இந்த வேலையை நம்ம முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இதை உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருந்தோ அவசியம் கலந்துங்க. இதை பற்றின சந்தேகம் உங்களுக்கு எதாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப் எண் இருக்குது, அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் வந்து உங்களோட சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த புத்தகத்தை வாங்கிங்க. இது சாமிகளால் உருவாக்கப்பட்டது, அற்புதமான புத்தகம். என் வாழ்க்கையில் பல இடங்களில் இந்த புத்தகம் வந்து எனக்கு பெரிய அற்புதம் பண்ணியிருக்கு. என்னாலே நம்ப முடியாத அளவுக்குலாம் பண்ணியிருக்கு. நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு இடம் வாங்கினேன் அப்படின்னு. அந்த இடத்தோட வேல்யூ வந்து பல லட்சம். என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாது. அந்த இடத்த வாங்கின நபர் வந்து ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவர். அவர் பேர் ஃபைசல். அவர்கிட்ட நான் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்போ அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து முடிஞ்சிட்டு பணத்தை கொடுத்துட்டு டாக்குமெண்ட்டை வாங்கிங்க, இப்போ உங்கள்கிட்ட உள்ள பணத்தை மட்டும் நான் ஒரு 2 lakhs தான் கொடுத்தேன், 9 lakhs கிட்ட அந்த லேண்ட் வந்துச்சு. நான் இந்த புத்தகம் கையில் இதே மாதிரி துண்டு திருநீர் அணிஞ்சிருந்தேன். ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே இந்த புத்தகத்தை அவர் என்னையும் பார்த்தாரு, இந்த புத்தகத்தையும் பார்த்தாரு. இது என்னன்னு கூட கேட்கல. உடனே என்ன பண்ணாருன்னா, அந்த டாக்குமெண்ட், ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். எனக்கு வந்து நம்பவே முடியல. குருநாதர் அவ்வளோ அனுகிரகம் பண்ணார். இதை நீங்கள் வாங்கி உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்தால் குருநாதர் உங்கள்கிட்ட பேசுவார். நீங்கள் அமைதியாக ஏதாவது ஒரு அலுவலகத்தில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, வீட்டில் பிரச்சனையாக இருக்குன்னா, நீங்கள் இதை ஒரு பூஜை ரூமில் வச்சு இதை நீங்கள் குருநாதர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் கண்டிப்பாக மானசீகமாக உங்களுக்கு வழி நடத்துவார். எனக்கு பல நேரங்களில் சாமிகள் வந்து வழி நடத்தியிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு தெய்வம் பரிபூர்ணம் அனுகிரகப்பட்டது, சாமிகளாலே தொகுக்கப்பட்ட புத்தகம். இதெல்லாம் வந்து சென்னையில் இருந்தீங்கன்னா நம்ம மடத்தோட நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா எனக்கு சென்னையிலேருந்து வந்து நான் திருப்பி அனுப்புறதுக்கு தான் 200 ரூபாய் கிட்டே அதுக்கு மேலே ஆகுது. இதை எந்த வணிக நோக்கத்துக்கும் நம்ம கொடுக்கறது கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். மொத்தமாக வாங்கினீங்கன்னா சுதர்சனம் ஐயா இருக்காங்க, ட்ரஸ்டி நிர்வாகி, அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ரொம்ப எளிய முறையில் கம்மியாகவே வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு புக்கு அப்படி வாங்கணுன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஏன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் வேலை பளுவில் இருப்பாங்க, அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. மொத்தமாக வாங்கணுன்னா அவங்களோட எண்ணை நான் தரேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு சில புத்தகம் வாங்கணுன்னா எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஒரு 200 250 ரூபா பண்ணுறதுல வந்து ஒன்றும் தவறு இல்லை. இந்த புத்தகத்தை அவசியம் நீங்கள் வாங்கிங்க, வாங்கி குருநாதரோட பரிபூர்ண அனுகிரகம் கொடுங்க. ஏன்னா இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. நான் ஒரு 60,000 ரூபா டேக்ஸ் கட்டணும், ஆடிட்டர் தப்பாக பண்ணிட்டார். நான் எங்கே போனாலும் இந்த புத்தகத்தோடு தான் போவேன். என் சாமிகள் வந்து என் கூடயே இருக்கணும்னு நினைப்பேன். நெஞ்சில் அப்படி அணைச்சிப்பேன். ரொம்ப மனம் வலிச்சிச்சுன்னா சாமிகள்கிட்ட தான் நான் பேசுவேன். சாமிகள் எனக்கு சரியான நேரத்தில் சரியான பல நேரங்களில் தீர்வுகளை கொடுத்துருக்காங்க சாமிகள். என் உயிர் மூச்சாவே சாமியை நான் பாவிப்பேன். அப்போ அந்த டேக்ஸ் ஆடிட்டர் தப்பாக ஃபைல் பண்ணிட்டாரு. நான் ஒரு 60,000 ரூபாய்க்கு மேலே கட்ட வேண்டியதாயிட்டு நான் இந்த புத்தகத்தோடு தான் போனேன். ஏன்னா இது இயல்பாகவே எடுத்துகிட்டு போவேன், அப்படின்லாம் கிடையாது. என் கூட எங்கே இருந்தாலும் என் புத்தகம் இருக்கும் என் கூட. அப்படி இருக்கும்போது இது என்னன்னு அந்த அதிகாரி கேட்குறாங்க. அப்புறம் நான் அதுக்கான விளக்கத்தை கொடுத்தோன்னே அவர் எனக்கு அந்த வந்து சட்ட ரீதியாக அதில் சில வழிமுறைகள் இருந்தது. அதை எனக்கு அந்த அதிகாரியே சொல்லி நான் கட்ட வேண்டிய பணத்தை ஒரு வேறு எப்பயோ ஒரு ஜீவோ வந்தது, அதை கவரிங் லெட்ரு கொடுத்து நான் அந்த பணத்தை கட்டாத அளவுக்கு எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளோ அனுகிரகத்தை இந்த சாமிகள் எனக்கு பண்ணியிருக்காங்க. என் வாழ்க்கையில் சாமிகள் வந்ததுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை, அதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கைன்றதான் நான் பிரிக்கலாம். அதனால் அவசியம் வாங்கிங்க. நம்ம கூட்டு பிரார்த்தனைக்கு இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். அப்புறம் வேறு ஏதாவது தகவல் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்கள்கிட்ட பரிமாறினதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. குருநாதர் துணை, பொங்கித்தாய் அருங்ககம், முருகாசரணம். முருகப்பெருமான் நம்மளுக்கு எல்லாருக்கும் நல்ல அனுகிரகத்தை கொடுப்பார். இந்த தகவலை பரிமாறினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.